நம்ம தமிழக முதலமைச்சரான மு க ஸ்டாலின் அவர்களுடைய தொகுதி தான் கொளத்தூர். சென்னை கொளத்தூர்ல இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து சமீபத்துல ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து ஒரு சின்ன விளையாட்டு அரங்கம் வந்து திறக்கப்படுது, மினி ஸ்டேடியம். இதுல வந்து என்னென்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் மற்றும் வந்து உங்களுக்கு பேட்மிண்டன் கோர்ட், இதெல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஏழு புள்ளி அஞ்சு கோடி செலவுல வந்து திறந்து வைக்கிறாரு நம்ம ஸ்டாலின் அவர்கள் மற்றும் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். சோ இதோட சேர்த்து கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா மார்ச் மாசம் வந்து துணை முதல்வரான உதயநிதி அவர்கள் வந்து ஒரு அறிக்கையானது கொடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட நாற்பது சட்டமன்ற தொகுதிகளில் நூத்தி இருபது கோடி ரூபாய் செலவுல வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலயும் இந்த மாதிரியான மினி ஸ்டேடியம் ஆனது திறக்கப்படும். அதுலயும் குறிப்பா வந்து கோபாலபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா குத்துச்சண்டை அகாடமி வந்து ஓபன் பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு மூணு கோடி ரூபா. அதே மாதிரி சேப்பாக்கத்துல வந்து ஸ்விம்மிங் பூல் திறக்கப்படும், அதுக்கு ஒரு மூணு கோடி ரூபா ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு பல மாவட்டங்களுக்கு இந்த மாதிரியான ஒதுக்கீடுகள் செய்யப்படும். அதுல விளையாட்டு திறன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இளைஞர்களை ஊக்கப்படுத்துற வகையில வந்து இந்த மாதிரியான திட்டங்கள்லாம் செய்யறோம் அப்படின்னு சொன்னாங்க. சோ இதெல்லாம் நல்ல விஷயம் தானே அப்படின்னு கேக்குறீங்க. ஆமா, நல்ல விஷயம் தான். பட் ஆனா இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா கொளத்தூர்ல ஓபன் பண்ணாங்க இல்லையா, கடந்த ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபிஃப்த் தான் ஓபன் பண்ணாங்க. நம்ம சிஎம் தான் வந்து திறந்து வச்சாரு. அதோட இனாகுரேஷன் போட்டோஸ் விஷுவல்ஸ் எல்லாம் நிறைய நம்ம பார்த்தோம். இதுல திறந்து வச்சதோட சேர்த்து ஏழு புள்ளி அஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ணாதான் சொல்லப்படுது. பட் ஆனா உண்மையிலேயே அவ்வளவுதான் இந்த இடத்துக்கு செலவு பண்ணிருப்பாங்களா அப்படின்னு பொதுமக்கள் நிறைய பேர் இதுல கேள்வி எழுப்புறாங்க. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் ட்விட்டர்ல ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்தேன். சோ நீங்க அந்த வீடியோவை பாருங்க. இந்த வீடியோ மூலமா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, கரெக்டா இந்த ஸ்டேடியம் வந்து திறக்கப்பட்டு இருபது நாள் தான் ஆகுது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்டேடியத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஸ்விம்மிங் பூல்ல மழைக்கு கூரையில இருந்து தண்ணி ஒழுகுது. அதே மாதிரி ஸ்விம்மிங் பூல்ல லீக்கேஜ் இருக்கு. மூணு தடவை பாத்தீங்க அப்படின்னா அந்த மின்சார ஜெனரேட்டர் வந்து பழுதடைஞ்சிருக்கு. டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் வந்து கிட்டத்தட்ட வந்து யூஸ் பண்ற மாதிரியே இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டோட வந்து அந்த விஷுவலை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த நபர் வந்து சென்னை கார்பரேஷனை வந்து டேக் பண்ணி போட்டிருக்காரு, இதுக்கான ரெமெடிஸ் எடுங்க. இந்த கொளத்தூர் மக்கள் என்ன கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னா, இந்த பர்டிகுலர் ஸ்டேடியம் கட்டுறதுக்கு ஏழு புள்ளி அஞ்சு கோடி ரூபா செலவாச்சா, அதுலயும் இதுல வந்து கான்ட்ராக்டருக்கு கொடுத்துருக்கீங்க, கொஞ்சம் கூட தரமே இல்லாம இது கட்டப்பட்டிருக்கதான் குரல் எழுப்புறாங்க. ஸோ வித்தின் டுவெண்ட்டி டேஸ்ல இந்த மாதிரி எப்படி வந்து இருக்கு? அதோட சேர்த்து டாய்லெட் ஃபெசிலிட்டியும் ஒழுங்கா இல்லை, மேலும் வந்து அங்க இருக்கக்கூடிய ஜென்செட் இதெல்லாமே கூட சரியா இல்லை. அப்படி இருந்தா எப்படி இந்த ஏழு புள்ளி அஞ்சு கோடி ரூபாய் இதுக்கு செலவு பண்ணாங்க? சோ மக்களோட வரி பணத்துல இப்படி ஏமாத்துறீங்களா அப்படிங்கிற கேள்வியை வந்து மக்கள் முன்வைக்கிறாங்க. சோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, மு க ஸ்டாலின் அவர்கள் யாரு என்ன சொன்னாலும் அப்படியே கண்மூடித்தனமா நம்புறாங்க. குறிப்பா இந்த கொளத்தூர் தொகுதி மக்கள் தான் அவரை தேர்ந்தெடுத்து சிஎம் ஆக்கியிருக்காங்க. சோ இவங்க இந்த கேள்விகளை எழுப்புறாங்க. தொடர்ந்து மக்களுக்கு நாங்க இதை செய்யறோம் அதை செய்யறோம் அப்படின்னு போட்டி போட்டுக்கிட்டு செஞ்சாலுமே எதுவுமே வந்து உருப்படியா செய்யல. உண்மையிலேயே இதுக்கு வந்து ஏழு புள்ளி அஞ்சு கோடி தான் செலவு பண்ணாங்களா அப்படின்ற கேள்வியை வந்து காட்டமா வந்து கொளத்தூர் மக்கள் வைக்கிறாங்க. இப்ப மக்களாகிய நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஒரு ஸ்டேடியம் கட்டுறதுக்கு ஏழு புள்ளி அஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்கீங்களே, இதுல இவ்வளோ கோளாறுகள் இருக்கே, இது வந்து யார் இதுல லாபம் அடைகிறாங்க? தரமான கான்ட்ராக்டருக்கு தான் இது கொடுக்கப்படுதா? இதுல வந்து பொய்யான கணக்கு காட்டி பாதி பணத்தை கொள்ளையடிச்சிட்டாங்களா? இப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கு. குறிப்பா சேகர் பாபு அவர்கள் தான் இன்சார்ஜ். அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்றதை மட்டும்தான் முதல்வர் கேட்கிறாரா அப்படிங்கிற கேள்வியும் மக்கள் மத்தியில எழுது. உதயநிதி ஸ்டாலின் எதுக்கு எடுத்தாலும் வந்து வீரவசனம் உணர்ச்சி வசமா பேசுவாரே, இந்த விஷயத்துக்கு அவர் என்ன ரியாக்ட் பண்ண போறாரு அப்படின்னு சேர்த்தே இந்த நபர் வந்து இந்த ட்விட்டர்ல கேட்டிருக்காங்க. சோ இதோட சேர்த்து இவங்க வந்து இந்த ஏழு புள்ளி அஞ்சு கோடி ரூபா செலவுல வந்து இந்த விளையாட்டு அரங்கம் மட்டும் இல்லாம பல மாவட்டங்கள்ல விளையாட்டு அரங்கங்கள் கொண்டு வர போறாங்க. திருவண்ணாமலை, தஞ்சாவூர், திண்டுக்கல், இது மாதிரி பல்வேறு மாவட்டங்கள்ல இதே மாதிரி ஏழு புள்ளி அஞ்சு கோடி ரூபா செலவுல வந்து சிறிய விளையாட்டு அரங்கம் வந்து உருவாக்க போறோம் அப்படிங்கிற செய்தியும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இப்படிதான் அவங்களுக்கு தோதான ஒரு கான்ட்ராக்டருக்கு கொடுத்து அது தரமே இல்லாத ஒரு விஷயத்தை தான் வந்து திமுக அரசு செய்ய போகுதா அப்படிங்கிற கேள்வியானதான் மக்களிடையே அதிகமா எழுது. பொதுவா நாங்க வாக்குறுதி கொடுக்குறோம் வாக்குறுதி கொடுக்குறோம் அப்படின்ற பேர்ல வந்து நாங்க இதை செய்யறோம் அதை செய்யறோம் அப்படின்ற பேர்ல மக்களுக்கு விரோதமான விஷயங்கள் தான் செய்யறாங்க. எந்த கான்ட்ராக்ட்ல எவ்வளவு கொள்ளடிக்க முடியும் அப்படிங்கிறது தான் திமுகவோட முழு நோக்கமா இருக்கு. சோ இந்த மாதிரி நூத்தி இருபது கோடிக்கு அறிவிச்சிருக்காரு இல்லையா துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். சோ அப்படி ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லயும் இப்படிதான் தரமே இல்லாம மக்களுக்கு கொடுக்க போறாங்களா? சோ இதுக்கு நீங்க செய்யறதுக்கு செய்யாமலே இருக்கலாமே. அப்படி செஞ்சா அந்த கான்ட்ராக்ட் மூலமா உங்களுக்கு சாதகமானவங்களுக்கு மட்டும்தான் லாபம் அடைகிறாங்க, மக்களுக்கு ஒரு நியாயமான விஷயத்தை நீங்க கொண்டு போய் சேர்க்கல அப்படிங்கறத மக்களோட குரலா இருக்கு. சோ உங்களுக்கு இந்த மாதிரி வேற ஏதாச்சும் விஷயம் தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.